மேசராசியை சேர்ந்தவங்க இந்த நேரம் வீட்டில் எப்பயுமே நறுமணம் வீசுற மாதிரி ஊதுபத்தியோ சாம்பிராணியோ போட்டுக்கிறது இந்த நேரம் ரொம்ப ரொம்ப நல்லது. நேர்மறை ஆற்றலை முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரம் அதிகரிக்க பாருங்க. மேசராசிக்கு ஒரு சில விஷயத்துல இந்த நேரம் சிறப்பான பலன் இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கட்டாயம் செலுத்தி ஆகணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மேச ராசியை சேர்ந்தவங்க இந்த நேரம் முக்கியமான ஒரு பெண் தெய்வத்தை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பிறந்த வீட்டு குலதெய்வமா இருந்தாலும் சரி, புகுந்த வீட்டு குலதெய்வமா இருந்தாலும் சரி, மறக்காம இந்த நேரம் மேஷராசி சேர்ந்த பெண்கள் நீங்க இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுல ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி ஆண்களா இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க இந்த நேரம் வீட்டுல பெண்களை அவமரியாதை செய்யறதை கண்டிப்பா தவிர்த்தாகணும். என்னதான் குடும்பத்துல சண்டை சச்சரவு இருந்தாலும் முக்கியமா இந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த பாருங்க. வீட்டுல யாராவது அழுதுகிட்டோ மத்தவங்கள பார்த்து திட்டிக்கிட்டோ சாப்பிட்டுக்கிட்டோ இருக்கக்கூடாது. இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல கண்டிப்பா நீங்க கவனம் செலுத்தி ஆகணும். அப்படி பாக்குறப்ப மேச ராசி சார்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறைகள் என்னென்ன, தகுந்த பரிகாரம் என்னென்ன, இதை பத்தி எல்லாமே நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசிக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல பல சிரமத்திலிருந்து நீங்க விடுபடக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய வழியில பொறாமைங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த நேரம் நேர்மறை ஆற்றல் அதிகப்படுத்துற மாதிரி நீங்க வீட்டுல செஞ்சுக்கிறது நல்லதுதான். மனசுலயுமே நேர்மறை ஆற்றல் அதிகப்படுத்தணும், அவசரப்படக்கூடாது. உறவுகள்கிட்ட எல்லாமே தேவையில்லாத மனக்கசப்பு பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இருக்குது. அதனால கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா பெருசா தொல்லைங்கிறது இல்லை. ஆனா இந்த தலைவலி, காய்ச்சல், உடல் நலத்துல ஏதாவது ஒரு சின்ன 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 தொந்தரவு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இருக்கும். குடும்ப வாழ்க்கை, நீதி நிலைமைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நீங்க மறக்காம செவ்வாய் கிழமை நாட்கள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யறதை விட்டுறாதீங்க, இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். பல போராட்டம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய நல்ல மாற்றம் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனா சின்ன சின்ன பொறாம போட்டின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி வழியில உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் தாங்க. வேகத்தை விட விவேகங்கிறது நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் வந்துட்டா முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க, அவசரப்பட்டுருவாங்க, வேகத்தை காட்டிடுவாங்க. அதுதான் சில நேரத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தெய்வ வழிபாடு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க.
எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு சிறப்பு. தலைமுறை தலைமுறையா நம்ம வழி வழியா வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வம். பெண்களா இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, ஆண்களா இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, குலதெய்வத்தை நீங்க மறக்காம அந்த நேரம் வழிபாடு செய்யணும். குலதெய்வம் குடும்பத்துக்கு ஆண்களுக்கு வேணா மாறாது, ஆனா பெண்களுக்கு திருமணம் ஆனதுமே மாறிடும். பொதுவா மணமானதும் பெண்கள் கணவன் வீட்டு குலதெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கிறது சிறப்பு தான். ஆனா வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவில், அதாவது உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்புங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல மேஷ ராசியை சேர்ந்த பெண்கள் நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, அந்த பெண் தெய்வத்துக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டிலுமே ரெண்டு நேரமும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மகாலட்சுமி தாயாரை இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்யறது சிறப்புங்க. அம்மன் கோவில் பக்கத்துல இருந்தா மறக்காம தீபத்தை போட்டுருங்க. இந்த நேரம் உங்களுக்கு பல நல்ல மாற்றம் உண்டாகும். ஏன்னா மேஷ ராசிக்கு நீங்க எல்லாம் சிறப்பா இருந்தா கூட ஏதாவது ஒரு வகையில இந்த செல்வ நிலைங்கிறது குறப்பட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டுல நல்ல மாற்றம் ஏற்படணும், இந்த தரித்திரம் நீங்களும் நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்த கண்டிப்பா செய்யணும். வீட்டுல நறுமணம் வீசுற மாதிரி ஊதுபத்தியும் சாம்பிராணியும் தொடர்ந்து போட்டுட்டு வர பாருங்க. காலை மாலை ரெண்டு நேரமும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியும் வீட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க தீபம் ஏத்துறது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் நீங்க தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்க ஆரம்பிக்கணும். மலர்ச்சியான முகத்தோட உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி நீங்க பார்க்கணும். இதை நீங்க செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வீட்டில் பொறுத்த வரைக்குமே காலை மாலை ரெண்டு நேரமும் நீங்க தீபம் ஏத்துறீங்கன்னா அப்ப எந்த காரணத்தை கொண்டு அழக்கூடாது. மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மலர்ச்சியான முகத்தோட தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. கண்டிப்பா இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரம் ஏழரை சனி காலத்துல நீங்க வந்துட்டு இருக்கிறதால சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெயில தீபம் ஏத்துறது நல்லதுங்க. நவகிரகம் இருந்தா நவகிரகத்துக்கு தொடர்ந்து வாரம் வாரம் சனிக்கிழமை நாட்கள் தீபம் போடுங்க. நவகிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த கோவில் பக்கத்துல இருக்குதோ அந்த கோவில்ல சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானை நினைச்சு நீங்க எள்ளெண்ணெயில தீபம் போட்டுட்டு வர்றது இந்த நேரம் மேஷராசிக்கு சிறப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுன்னா, சூரியனோட அமைப்பு சனி பகவானோட இணைஞ்சிருக்கிறாரு. வருமானத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதி பிள்ளைங்க, ஆனா செலவு இருக்கும். வருமானம் எந்த அளவுக்கு கொண்டு வரீங்களோ அதுக்கு சரிசமமா செலவு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க சுப செலவை மாத்திக்கங்க. மாச கடைசியில பாத்தீங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு பெருசா ஒரு மத்தவங்க உதவியை எதிர்பார்த்து நிக்கிற மாதிரிதான் இருக்குது. அதனால முன்னாடி இருந்து நீங்க திட்டமிட்டுக்கணும். இந்த நெருங்கின சொந்த பந்தம், இந்த சொந்தக்கார உறவு வகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நேரம் ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருக்காது. ஏற்கனவே உங்களுக்கு அப்படிதான் இருக்குது. மேஷராசி சார்ந்தவங்களுக்கு நீங்க என்னதான் எல்லாரும் வேணும்னு நினைச்சு நீங்க ஓடினாலும் உங்களை அந்த நேரம் உங்களுடைய உதவி தேவைப்பட்டா கூட திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பளிச்சு பேசுறதுக்கு அவமானப்படுத்துறதுக்கான எப்பயுமே ஒரு கூட்டம் தயாரா இருக்கும். நீங்க எப்ப சறுக்கி விழுவீங்க, நீங்க எப்ப உங்களை பொறுத்த வரைக்குமே கஷ்டப்படுத்தலாம்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா தான் இருப்பாங்க.
ஆனா நீங்க படுற கஷ்டத்துல இல்லாம ஒரு பக்கம் நீங்க ஒதுக்கி வைக்க பாருங்க. மத்தவங்க நிலையில கவனம் கொடுக்கறது வேண்டாம். ஏன்னா இந்த நேரம் வருமான வாய்ப்பு இல்லாம ஓரளவுக்கு பரவாயில்ல தான். மனசு தான் கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கும். மத்தவங்களுக்காக நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா இருக்கிற நிம்மதியும் போயிடும். அதனால அதை பத்தி எல்லாமே கவலைப்பட வேண்டாம். வேலையில கவனமா இருங்க, குடும்பத்துல கவனமா இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் சண்டை சச்சரவு ஏற்படுத்துறது வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேருக்கிடையுமே இந்த நேரம் ஈகோங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க பெரியவங்களா நான் பெரியவங்களாங்கிற மாதிரி தான் கொஞ்சம் போட்டி இருக்கும். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அதிகாரம் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்க நினைப்பீங்களே தவிர தாழ்ந்து போகணும்னு கொஞ்சம் நினைக்க மாட்டீங்க. கொஞ்சம் அதுல எல்லாமே இந்த நேரம் நீங்க பிடிவாதத்தை விட்டுட்டு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது இல்லை. அந்யோன்யம் பாதிக்கப்படாம இருக்கணும்னா கொஞ்சம் இந்த நேரம் விட்டு கொடுத்து போக பாருங்க. அதே மாதிரி எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. பெருசா பிரச்சனைங்கிறது இல்லை, ஆனா அலைச்சல் கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். வேலை உத்தியோகம் வர்றப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானோட ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. நல்ல முன்னேற்றம் தான். சூரியனும் சனி பகவான் இணைஞ்சிருந்தாலே வேலை சும்மா தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் சக்திக்கு மீறின பொறுப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வேலை சும்மா அதிகமா இருக்கிறதால உடம்புல ஒரு சோர்வு கொஞ்சம் எட்டி பார்க்கும். மற்றபடி ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவுங்கிறது இல்லை. கொஞ்சம் உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சரும உபாதை, கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த தலைவலி காய்ச்சல் மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான். மற்றபடி உடலை நீரேற்றமா வச்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு தாங்க. தொழில் வியாபாரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் இந்த நேரம் இருக்கிறார். சனி ராகுவோட கூட்டு சேர்க்கை ரொம்ப சாதகம்தான். புதுசா முதலீடு செய்றீங்க, புதுசா ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்றீங்கன்னா அதுல எந்த பாதிப்பும் இல்லைங்க. ரொம்ப சாதகமான சூழ்நிலை, நிறைய வாய்ப்பு இந்த நேரம் காத்திருக்குது. எந்த முயற்சி செஞ்சிருந்தா இருந்தாலும் கொஞ்சம் விடாப்புடியா செஞ்சீங்கன்னா வருமான உயரத்துக்கான வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி சார்ந்தவங்களுக்கு நெருங்கின உறவுக்கார வகையில கொஞ்சம் வாக்குவாதம் வருங்க. கூட பழக்கக்கூடியவங்களுமே கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதுவும் வேலை செய்யற இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகம். அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்குங்க. பகை உணர்ச்சிங்கிறது வேண்டாம். பகையோட வந்தா கூட இந்த நேரம் நீங்க விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்துல பார்த்தாலும் சிறப்பு தான். சின்ன சின்ன பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள நல்ல மாற்றம் தான். நீங்க மனசை போட்டு குழப்பிக்காம குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக கருத்துல வச்சுக்கிட்டாவது இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல விட்டு கொடுத்து போகிறது நல்லதுதான். அதே மாதிரி உங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கொஞ்சம் பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தா அதுக்கு தகுந்த செலவு இருக்குது. அதனால வரவு செலவு கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் நெருங்கின சொந்தம் வந்த வகையில பாத்தீங்கன்னா வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். இந்த விஷயங்கள் எல்லாமே மேஷராசி சார்ந்தவங்க கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வாரம் மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய வாரம் கூட உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி தனஸ்தான அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதனால எந்த மாதிரியான விஷயம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய திட்டம்லாம் வச்சிருப்பீங்க, தொழில் சம்பந்தப்பட்ட திட்டம்லாம் இருந்திருக்கும். அதை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். வருமானம் எப்படி கொண்டு வரலாங்கிற ஒரு சிந்தனை சிறப்பா இருக்குது. அதனால ஓரளவுக்கு பரவாயில்ல தான், சேமிக்க முடியும். ஆனா சேமிக்க தகுந்த செலவு இருக்குது. வீடு வாகன யோகம்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பு தான். தொழில பார்த்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். திருமண முயற்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா பழிக்குங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான். தாய் வீட்டு வழியில சிறப்பா இருக்குது. இந்த சொத்து அமைப்புலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. வேலை, அரசு வேலைக்கு இந்த நேரம் நீங்க முயற்சி செய்யலாம். அதுவுமே உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் இருக்குது.
இந்த பாகப்பிரிவினையில எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இந்த வாரத்தில் எல்லாமே இந்த பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மேசராசி சார்ந்தவங்க நீங்கள் செஞ்சுக்கலாம். அது சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சி கூட உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி மேஷ ராசி சார்ந்தவங்களுக்கு புதுசாக வீடு கட்டி கூடி போகிறது, புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதுசாக முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பு தாங்க. விரயஸ்தானாதிபதி பலமாக இருக்கிறதால கொஞ்சம் சுப செலவு அதிகமாக இருக்கும். விருந்தினர் வருகைங்கிறது நேரம் இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல இந்த நரம்பு பிரச்சனை, இந்த வயசானவங்களுக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை கொஞ்சம் இருக்குங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான் இந்த நேரம். இந்த வழிபாட்டு கூடவே முன்ன சொன்ன மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு மாதிரி தான் உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடும். செவ்வாய்க்கிழமை நாட்களை தொடர்ந்து முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷ ராசி சார்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இன்னும் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.